இன்று நாம் பார்க்கின்றோம், பாடசாலை பருவத்திலே உள்ள மாணவ மாணவிகள் எல்லாம் போதை வஸ்துக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்ற ஒரு துக்ககரமான காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஆசிரியர்கள் பொறுப்பல்ல, பெற்றோர்கள் தான் பொறுப்பு. ஆசிரியர்கள் அவர்கள் நல்ல புத்திகளை மட்டும் சொல்லிக் கொடுக்கலாம், சிலபஸை படித்துக் கொடுக்கலாம். ஆனால் அந்த பாடசாலைக்கு செல்லும் நேரத்தை தவிர ஏனைய எல்லா நேரங்களிலும் அந்த பிள்ளைகளை கண்காணிக்கின்ற பொறுப்பு பெற்றோர்களிடத்தில் இருக்கின்றது. அவர்கள்தான் அந்த பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். அவர்களை இஸ்லாமிய வழியிலே திட்டமிட்டு அவர்கள் வழி நடத்துவார்களா இருந்தால் எந்த பாவத்துக்கும் அந்த பிள்ளைகள் அடிமைப்பட மாட்டார்கள், எந்த கெட்ட பழக்கங்களுக்கும் அந்த பிள்ளைகள் ஆளாக மாட்டார்கள். அந்த பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய வழியை சரியாக காட்டி கொடுத்தால் அந்த பிள்ளைகள் ஒருபோதும் வழி தவற மாட்டாது. அதாவது நம்முடைய தோட்டம், அந்த தோட்டத்துக்கு வேலி போட்டிருக்கின்றோம். அந்த தோட்டத்திலே உள்ள பயிர்கள் எல்லாம் அடுத்த தோட்டத்துக்கு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் எப்போதும் தோட்டத்தை கண்காணிக் கொண்டிருக்க வேண்டும். வேலியை தாண்டி நம்முடைய செடிகள் போகக்கூடாது. அந்த வேலியை எப்போதும் கண்காணித்துக் கொண்டிருக்க வேண்டும். இதே போல நாம் எப்போதும் நமது பிள்ளைகளை கண்காணித்துக் கொண்டே இருந்தோம் என்றால் அந்த பிள்ளைகள் ஒருபோதும் வழி தவறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. மூத்த பிள்ளையை ஒழுங்காக வழி நடத்தினால் அந்த பிள்ளை வளர்ந்து வரும்போது தந்தையோடு சேர்ந்து தன்னுடைய தனக்கு இளமையாக இருக்கின்ற ஏனைய பிள்ளைகளை கண்காணிப்பதற்கு அந்த மகனும் அந்த உதவி செய்யும், அந்த மூத்த பிள்ளையும் உதவி செய்யும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளை இளம் வயதில் இருக்கின்ற தம்பிகளை தங்கைகளை கண்காணிப்பதற்கு தந்தைக்கு உதவி செய்யும். அப்படியான ஒரு குடும்பத்தை நாம் கட்டி எழுப்புவோமாயிருந்தால் அந்த பிள்ளைகள் பெற்றோர்களுடைய பெற்றோர்கள் ஹயாத்தோடு இருக்கின்ற காலத்திலும் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு பாக்கியம் என்ன? அந்த பிள்ளை ஒவ்வொன்றும் ரப்பிரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும். அல்லாவே, நான் சிறு பிள்ளையாக இருக்கும் போது என் மீது அன்பு காட்டி இரக்கம் காட்டி எப்படி எனது தாயும் தந்தையும் என்னை வளர்த்தார்களோ அதுபோல நீயும் அவர்கள் மீது அன்பு காட்டுவாயாக. அன்பு காட்டுவாயாக என்று அர்த்தம் என்ன? நரகத்துக்கு போட்டு விடாதே, சுவர்க்கத்தை கொடுத்து விடு என்ற பிரார்த்தனையை செய்கின்ற பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை நாம் வளர்த்திருக்க வேண்டும். இந்த பயிற்சியை கொடுத்தால் தான் இந்த பிள்ளை இந்த துவாவை கேட்கும்.
தாயோ தந்தையோ மரணித்து விடுகின்றார்கள், அல்லது இரண்டு பேரும் மரணித்து விடுகின்றார்கள். இந்த பிள்ளை முறையாக வளர்க்கப்பட்டிருந்தால், சரியாக வழிகாட்டப்பட்டிருந்தால், இந்த பிள்ளை பெற்றோர்களுடைய மரணத்துக்கு பின்னால் தமக்காக எப்போது துஆ கேட்கிறார்களோ அப்போதெல்லாம் மறக்காமல் பெற்றோர்களுக்காக கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்போ நாம் நமக்கு வருமானம் வருவதற்காக ஒரு தொழிலை ஏற்படுத்தினால் அதிலே தொடர்ந்து வருமானம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா? அதே உதாரணத்தில் அதைவிட உயர்ந்த உதாரணம் தான் நமது பிள்ளைகள் நமக்கு வருமானம் தேடித்தரக்கூடிய பிள்ளைகள், மறுமைக்காக வருமானம் தேடித்தரக்கூடிய பிள்ளைகள். என்ன, அந்த பிள்ளைகளை முறையாக வளர்த்தினால் அந்த பிள்ளைகள் செய்கின்ற சகல நன்மைகளிலும் பெற்றோர்களுக்கு பங்கு போய் கொண்டிருக்கும். தொழுதாலும் நன்மை பங்கு போகும், தர்மம் கொடுத்தாலும் பங்கு போகும். யார்? பிள்ளைகள். பெற்றோர்கள் பிள்ளைகளை முறையாக வளர்த்தா அந்த பிள்ளைகளுடைய தொழுகையிலும் சதக்காவிலும் அந்த பிள்ளைகள் செய்கின்ற திக்ர்களிலும் அந்த பிள்ளைகள் ஓதுகின்ற குர்ஆனிலும் அந்த பிள்ளைகள் செய்கின்ற ஹஜ் உம்ராவிலும் பெற்றோர்களுக்கு நன்மை போய் சேர்ந்து கொண்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை தொடங்கி வைத்து அதனை எத்தனை பேர் அதை தொடர்ந்து செய்கின்றார்களோ அத்தனை பேருடைய நன்மையும் தொடங்கி வைத்தவருக்கு பங்குண்டு என்று சொன்னார்கள். இப்போது இந்த பிள்ளைகளை வளர்த்து விட்டவர்கள் தாயும் தந்தையும், நேர்வழி காட்டியவர்கள் தாயும் தந்தையும், தொழ பழக்கியவர்கள் தாயும் தந்தையும், குர்ஆனை ஓத பழக்கியவர்கள், சதகா கொடுக்க பழக்கின்றவர்கள், ஏனைய நன்மையான காரியங்களை பழக்கியவர்கள் தாயும் தந்தையும். அப்படியானால் இந்த பிள்ளைகள் செய்கின்ற சகல நன்மைகளிலிருந்து பங்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கும். விசேஷமாக எது போகும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக கேட்கின்ற துஆக்கள் அவர்களை சென்றடைந்து கொண்டே இருக்கும். அந்த பெற்றோர்கள் மரணித்தாலும் கூட அவர்களுக்காக கேட்கின்ற துஆக்கள் அவர்களுக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அல்லாவே, எனது தாய் தந்தையின் மீது அன்பு காட்டுவாயாக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, சுவர்க்கத்தை கொடுப்பாயாக என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தால் அந்த பிரார்த்தனை அவருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் நமது மரணத்துக்கு முன்னால் நாம் எந்த அளவு நன்மைகளை அதிகம் அதிகம் தேடிக்கொள்ள முடியுமோ அந்த அளவு அதிகமான நன்மைகளை தேடிக்கொள்ள வேண்டும். அந்த நன்மைகளை கொண்டு மட்டும்தான் நமக்கு மறுமையிலே மீட்சி இருக்கின்றது, ஈடேற்றம் இருக்கின்றது. அந்த நன்மைகளை அடைந்து கொள்கின்ற முயற்சியிலே நாம் கண்டிப்பாக ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். தாயும் தந்தையும் பெற்றோர்கள் தம்முடைய பிள்ளைகள் விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும்.
அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான காரியம் என்ன தெரியுமா? ஒருவன் தனது செயல்பாடுகளை உரிய நேரத்திலே உரிய முறையிலே செய்யும் போது அல்லாஹ் மிக மிக கூடுதலாக ஒரு அடியானை நேசிக்கிறான். பிள்ளைகளை முறையாக வளர்க்கும் போது அல்லாஹ் அந்த பெற்றோர்கள் மீது அல்லாஹ் நேசம் கொள்கின்றான். பிள்ளைகளுக்கு நேரான வழியை காட்டும் போது அல்லாஹ் அந்த அந்த பெற்றோர்கள் மீது நேசம் வைக்கின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் முப்பத்தோராவது அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றான். அந்த